Hi guys, welcome back to our channel. So இன்றைக்கி சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்ட ஒரு வீடியோ, வேறு எதுவும் இல்லை, ப்ளவுஸோட ஹூக் அண்ட் ஐ பட்டி வைக்கிறது எப்படி. ஸோ ரொம்பவே ஈஸியான மெத்தடில் நான் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ரொம்பவே easy method தான். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹூக் பட்டி வைக்க போகிறோம். ஸோ அதுக்கு வந்து நான் லைனிங் கிளாத்து ஒரு 2.5 இன்ச்சுக்கு வந்து எடுத்திருக்கேன். அதோட வித்து லென்த் வந்து உங்கள் ப்ளவுஸில் நீங்கள் வச்சு பாருங்கள், அதுக்கேற்ற அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. ஸோ அதை இந்த மாதிரி டபுளாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து இடத்தையல் போட்டுக்கோங்க. ஓகேவா? டபுளாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு இடத்தையல் போட்டுட்டு நான் இப்போ ஃபோல்ட் பண்ணுறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிட்டு உங்களுக்கு அன்ஈவனாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் ஈவன் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. சும்மா லைட்டாக கட் பண்ணால் போதும். அதே மாதிரி கீழே இருக்கிறதையும் ஈவனாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ ஃப்ரண்ட் சைடு ஃப்ரண்ட் பார்ட் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ரைட் சைடு வைக்கணுன்னா நீங்கள் ரைட் சைடு எடுத்துக்கலாம், லெஃப்ட் சைடு வைக்கணுன்னா லெஃப்ட் சைடு எடுத்துக்கலாம். நான் வந்து லெஃப்ட் சைடு எடுத்திருக்கேன். ஸோ ஹூக் பட்டி வந்து ஃப்ரண்ட் பார்ட்டில் நல்ல பக்கத்து மேலே வச்சு ஸ்டிச் பண்ணும். ஓகேங்களா? நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட் பார்ட்டில் நல்ல பக்கத்தில் ஹூக் பட்டி வைக்கணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு வச்சுட்டு ஒரு ஸ்டிச் போட்டுட்டு இந்த மாதிரி மேலே படிமான தையல், ஓகேவா, அதுவும் போட்டுக்கோங்க. ஓகே, நல்ல பக்கத்தில் ஹூக் பட்டி வைக்கணும். ஓகே, இது ஒன்று தான் இதில் நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகும். ஓகேங்களா? இப்போது அப்படியே வந்து திருப்பிட்டு மேலே எக்ஸஸ் நிறையா இருந்துச்சுன்னா அதை கட் பண்ணி, நான் நெக் ஃபினிஷ் பண்ணிட்டேன் அப்படின்றதுனால இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு மேலே அப்படியே நான் ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். அப்படி நெக்கு வந்து ரா எட்ஜாக விட்டுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல ஈக்குவலாக கட் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக, நான் இப்போது இந்த ஹரிசாண்டலாக ஒரு stitch பண்ணுறேன் பார்த்தீங்களா, அது இல்லாமல் இந்த ஸ்ட்ரைட் லைனை மட்டும் நீங்கள் stitch பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும், ரா எட்ஜாக இருக்கும் போது. ஸோ நான் நெக் ஃபினிஷ் பண்ணதுனால நான் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி stitch பண்ணிட்டு கீழேயும் வந்து ஃபோல்டு பண்ணிவிட்டு stitch பண்ணிடுறேன். அவ்வளோதாங்க, நம்ம ஹூக் பட்டி வைக்கிறது ரொம்பவே ஈஸி. நீங்கள் நினைக்கிற மாதிரி கஷ்டமானதே கிடையாது இது. ஓகேவா? ஸோ அவ்வளோதான், நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா? உங்களுக்கு எச்சு கம்மி வரும் நிறைய பேர் நினைப்பீங்க. ஸோ அது எதனால் நடக்குதுன்னா, நீங்கள் ஹூக் பட்டி வைக்கிறதுக்கு முன்னாடியே உங்கள் ரெண்டு ஃப்ரண்ட் பீஸையும் வச்சு பார்த்துக்கோங்க. அப்படி பண்ணிங்கன்னா அது நடக்காது. ஸோ இப்போ ஹூக் ஐ பட்டி வைக்கிறதுக்கு சேம் அதே மாதிரி லைனிங்கில் 2.5 இன்ச் எடுத்திருக்கேன். அதே மாதிரி மெயின் ஃபேப்ரிக், அதாவது ப்ளவுஸோட கிளாத் இருக்கும் இல்லையா, அதுவுமே வந்து 2.5 எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம், இல்லை அதுக்கு தாண்டி கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். ஏன்னா அதை நம்ம எப்படி இருந்தாலும் கட் தான் பண்ண போகிறோம். ஸோ பண்ணிவிட்டு இந்த மாதிரி எந்த சைடு வேணாலும், ஓகேவா, எந்த சைடு வேணாலும் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி ஒரு stitch போட்டுக்கோங்க. சும்மா இது வந்து ரஃப்பாக நம்மளுக்கு ராயேஜ் தெரியாமல் இருக்கிறதுக்காக, ஓகேங்களா. இப்போ அதையும் வந்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு எக்ஸஸாக இருக்கு இல்லையா, அது எல்லாமே ஈவன் பண்ணி கட் பண்ணிக்கலாம். கீழேயும் அதே மாதிரி கட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து எந்த சைடு உங்களுக்கு ஃப்ரண்ட் பார்ட்டில் வந்து ஹூக் ஐ பட்டி வேணுமோ அந்த சைடு எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஃப்ரண்ட் பார்ட்டோட பேக் சைடு, அதாவது ராங் சைடு மேலே நம்ம வந்து ஃபஸ்ட்டு stitch பண்ணுறோம், ஓகேங்களா. ஸோ இது ரெண்டு தான் முக்கியமான விஷயம். இதை பிடிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக இதை வச்சிடலாம். ஸோ இப்போ அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு 1/4 இன்ச்சில் ஒரு stitch போட்டுக்கிறேன். போட்டுட்டு என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, இதை அப்படியே க்ரீஸ் எடுத்துகிட்டு நான் வந்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, ஃபோல்ட் பண்ணிவிட்டு அந்த எட்ஜில் ஒரு stitch, ஓகேங்களா, பண்ணிவிட்டு நான் எக்ஸஸ் கட் பண்ணி விட்டுறேன். இப்போ அதே மாதிரி பார்த்திங்கன்னா மேலே டாப்பில் வந்துட்டு மார்க் பண்ணிக்கோங்க. நீங்கள் பிகினராக இருக்கும்போது மார்க் பண்ணிவிட்டு stitch பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த மாதிரி க்ராஸாக சம்டைம்ஸ் க்ராஸாக நம்ம stitch பண்ணுற மாதிரி வரும். சம்டைம்ஸ் வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக stitch பண்ணுற மாதிரி வரும். உங்களுக்கு எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து அந்த க்ராஸாக stitch பண்ணுறதும் ஸ்ட்ரைட்டாக stitch பண்ணுறதும் நீங்கள் பார்த்துக்கணும், ஓகேவா. இப்போ stitch பண்ணிட்டு அதை அப்படியே வந்து திருப்பிடணும், ஓகேங்களா. திருப்பிட்டு நம்ம வந்து வி மாதிரி ஒரு stitch போட்டுக்கணும், ஓகேங்களா. இதுதான் வந்து இப்போது எல்லாருமே ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. பட் ஆக்சுவல் method என்னென்னா, நம்ம வந்து ரிங்கு தான் வைக்கணும், அதுதான் ப்ராப்பரான மெத்தடு. பட் இப்போது எல்லாம் இந்த மாதிரி தான் கேட்குறாங்க. ஸோ அதனால் நம்ம இப்போ எல்லாத்துக்குமே இந்த மாதிரி தான் stitch பண்ணுறது, ஓகேவா. ஸோ இந்த மாதிரி ஒரு வி ஷேப்பில் நம்ம வந்து ஒரு stitch பண்ணிக்கணும், ஓகேவா. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு ஹூக் ஐ பட்டியும் ரெடி ஆகிடுச்சு. சப்போஸ் உங்களுக்கு இந்த we stitch பண்ண தெரியல அப்படின்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக பண்ணிவிட்டு நீங்கள் ரிங்கே வச்சுக்கலாம், ஓகேவா. இது ரொம்பவே easy method. So நீங்கள் வந்து இப்போ பாருங்கள், நான் ஃப்ரண்ட்டோட வச்சு காட்டுறேன். ஸோ நம்மளுக்கு எட்ஜ் கம்மி இல்லாமல் கரெக்டாக இருக்கும். அந்த எட்ஜ் கம்மி எப்படி அட்ஜஸ்ட் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஹூக்கு நைப்பட்டி வைக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து ஃப்ரண்ட் ரெண்டு பார்ட்டையும் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னா நீங்கள் கட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோதான், ரொம்பவே ஈஸி. இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். So thanks for வாட்சிங் this video. Thank you, bye.